ஆக்சுவலாக நான் காலையில உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி பயங்கரமா வறட்சியா இருக்கு அப்படின்னு. இதான் எங்களுக்கு தண்ணிக்கு இங்க இருந்தா சோர்ஸு, பைப் இங்க இருந்தா கொண்டு போறோம். காலையில் நான் சொன்ன மாதிரி பஞ்சகாவியம் இருக்கு இல்லையா, பஞ்சகாவியத்தை தண்ணியை கொஞ்சம் மிச்சா இருக்கும். தண்ணி நிறைய தேவைப்படுது. பாருங்க, ஃபுல்லாவே காஞ்சிருச்சு. இந்த செடி உங்களுக்கு தெரியும், மல்டி வைட்டமின். ஏன்னா பஞ்சகாவியம் நம்ம கொடுக்கறதால என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வறட்சியை வந்து தாங்கி நிற்கும். ஏன்னா தண்ணி கொடுக்கும் பொழுது அந்த பஞ்சகாவியம் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து வறட்சியை தாங்கக்கூடியது பஞ்சகாவியம். அதே மாதிரி பஞ்சகாவியம் மட்டும் இல்லை, அமிர்த கரைசல் இருக்கு, ஜீவாமிர்தம் இருக்கு, எல்லாமே என்னது உங்களுக்கு வறட்சியை தாங்கி கூட தாங்கி வரக்கூடியது. அதனால நீங்க கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணலாம். எங்களோட டீப்பெல்லாம் உடஞ்சுதான் இருக்கும். யதார்த்தம் தானே, நான் வந்து யதார்த்தம் தான் வீடியோ எடுக்கிறோம். இங்க பாருங்களேன், பயமாஸ்க்கு வந்து இங்க இது தண்ணி அப்படியே ஓடி போயிருது இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாங்க காட்டுறேன். இந்த இலை இருக்குல்ல, இந்த இலை எல்லாமே பயோமாஸ் தான். எங்க இருக்க இலைன்னா, இப்போ இந்த செடிக்கு சுத்தி சுத்தி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? தண்ணி இது நிற்கும்ல, தண்ணீர்ல நிற்கும் இல்லையா? இதுதான் பயோமாஸ். அப்படி எல்லா செடிக்கும் இந்த மாதிரி போடணும். இதான் பஞ்சகாவியம். நம்ம வந்து இது நம்ம எப்படி நெய் சாப்பிட்றோம் அந்த மாதிரி விவசாயத்துக்கு தேவையான நெய். பாலை வந்து எதில் பண்றோம்? நெய் எதில் பண்றோம்? நெய்யை வந்து பாலில் பண்ணுவோம் இல்லையா? ஆனால் பாசனத்துக்கான தாவரத்துக்கான நெய் வந்து அதோட கோமியத்தில் செய்யும். இப்போ அவங்க 10 லிட்டருக்கு 1 லிட்டரு, 1 லிட்டருக்கு 10 லிட்டரு தண்ணி. நான் என்ன பண்றேன்னா, இது ஒரு 100 ml இருக்கும். 100 mlக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது இங்க பாருங்க, இப்போ இது கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். ஒரு எடுத்துக்காட்டு அளந்து பரவாயில்ல. இங்க பாருங்க, அப்ப இந்த மாதிரி நம்ம கொடுக்கலாம். இங்க பாருங்க, அங்க வந்துடுறேன். இன்னும் எல்லாத்துக்கும் கொஞ்சம் பாத்தி மாதிரி போடணுங்க, அப்பதான் தண்ணி நிற்கும். பயோமாஸ் வேற போடணும். நாளைக்கு நான் பயோமாஸ் போட்டுருவேன். ஒரு 50 ml இது ஃபுல்லா ஒரு கப்பு. இது வந்து உங்களுக்கு ஈஸியா இருக்கும். மேலே விட்டுவிடும்.
ஸ்ப்ரேயர் முறையில் பண்ணுறதும் ரொம்ப நல்லதான். ஸ்ப்ரேலையும் நீங்கள் பண்ணலாம். வீட்டு தோட்டத்துக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா ஆக்சுவலாக நான் சொல்லியிருக்கேன், இங்கே தண்ணி ரொம்ப பற்றாக்குறை. 1000 அடிக்கு கீழே தான் வந்து தண்ணி கிடைக்கும். அது வந்து நாங்கள் சோலாரில் தான் தண்ணி எடுக்கிறோம். ஏன் சோலாரில் எடுக்கிறோம் அப்படின்னா, இது ஆஃபீஸ்னால கமர்ஷியல் கரண்ட், வீட்டு கரண்ட் கிடையாது. அப்போ ஆல்ரெடி நாங்கள் 30,000 ரூபா பக்கம் 2 மாதத்துக்கு ஒரு தடவை இபி கட்டுறோம் பில்டிங்க்கு. ஆனால் வந்து அதனால நாங்கள் சோலார் வச்சுருக்கோம். 10 kVக்கு சோலார் வச்சுருக்கோம். கையெல்லாம் வந்து நல்லா எப்படி இருக்குதுன்னா, அந்த நெய் இருக்கு இல்லையா, அந்த நெய்யை இது பண்ணுறதுனால அந்த வளவளப்பு கொடுக்குது ஃபுல்லாகவே கையில். இது கொடுத்துடலாம். நம்ம ஒரு வாரம் கழிச்சு பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு இது வந்திருக்கு அப்படின்னு. என்ன சோத்து கத்தாழை எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தண்ணி கம்மியாக தான் வருது. ஆக்சுவலாக எங்களுக்கும் காவேரியா இருக்கும், ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்கும், ஒரு 7 கிலோமீட்டர் இருக்கும். அப்புறம் ஏன் இங்கே தண்ணி இல்லை அப்படிங்கிறீங்களா? இது வந்து மேட்டு பூமி, மேடான ஏரியா. ஸோ நான் இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும் என்ன மாதிரி இதை பயன்படுத்தணும். நான் என்ன பண்ணேன்னா ஃபுல்லாகவே வந்து இன்னைக்கு தண்ணி கொடுத்தாகணும் எல்லாத்துக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். பஞ்சகாவியமாக இருக்கலாம், அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து நீங்கள் வெயில் காலத்தில் ரொம்ப நல்லது. அது இல்லாமல் உங்களுக்கு நல்ல அருமையான ஊக்கி, என்ன ஊக்கி, பயிர் ஊக்கி. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you so much.